ஒரு மாந்திரிக பாதிப்பு, ஒரு செய்வனையோட பாதிப்பு நம்ம ஒருத்தனுக்கு செய்யணும்னா சும்மா எல்லாராலையும் அதை செஞ்சிட முடியாது. சம்மந்தப்பட்டவங்களோட குலதெய்வத்தை கட்டுனா ஒழிய ஒருத்தருக்கு மாந்திரிக பாதிப்புங்கிறது கொடுக்க முடியாது. இப்போ நான் வந்து ஒருத்தரை வந்து மாந்திரிகத்தால் seivinai பண்ணுறேன், என்கிட்ட ஒருத்தர் வராங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு விஷயத்தை செய்யும் போது முதல்ல வந்து அவங்க அதுக்கு தான் படித்து படித்து சொல்லுவாங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முதல்ல வந்து எதிர்த்து நிற்கிறது யாருன்னு பார்த்தாக்கா அந்த சம்மந்தப்பட்டவனோட குலதெய்வம் தான் வந்து நிற்கும். இங்கே போனால் இந்த கடையில் இந்த சிக்கன் சூப் நல்லாயிருக்கு, இவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு என்னென்ன சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச ஒருத்தனுக்கு தன்னோட குலதெய்வம் எப்படி தெரியாமல் இருக்கும்? இவங்க என்னென்னா அவங்களோட தேவைக்கு நான் கோயில் கட்டுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு எல்லாம் சொல்லிட்டு மக்கள் மனதிலையும் தன்னோட காரியம் முடிஞ்சோடனே குலதெய்வத்தை மறந்துடுவாங்க. இப்போது எங்கே போய் சரியாகலைனாலும் எவ்வளோ என்ன என்ன மாதிரியான ஒரு மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் என் இடத்துக்கு வா, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் செய்து தான் அன்றைக்கே அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும்.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் வாராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வர என்னை ஆசைப்படுவது மட்டும் வணக்கம்.
இப்போ மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழுந்திருக்கு, என்ன அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு சிறந்ததா இல்லை குலதெய்வ வழிபாடு சிறந்ததா அப்படின்னு. இதற்கு உங்களோட விடை என்னவாக இருக்கும்?
இப்போ இஷ்ட தெய்வம் வழிபாடு சிறந்ததா குலதெய்வம் வழிபாடு சிறந்ததாங்கிறது, குலதெய்வங்கிறது நம்மளோட குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். நம்ம வாழையடி வாழையாக நம்மளோட குலத்தில் அதை தான் நின்று நம்மளோட குலத்தை காத்துட்டு வரும். குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு தொன்று தொட்டு வந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இப்போது இஷ்ட தெய்வம் எப்படின்னாக்கா, இப்போ நம்மளோட ஐயனாராக இருக்கலாம், இல்லை காளியாக இருக்கலாம், எந்த ஒரு நம்ம குலதெய்வம் எதுவும் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு பிரியப்பட்டு நம்ம இந்த காரியத்தை செஞ்சோம், இந்த தெய்வம் நமக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சு இது பண்ணுவோம். இப்போ ராஜராஜன் எப்படி வராகி போருக்கு அவர் போகிறதுக்கு முன்னாடி இஷ்டப்பட்ட அவரோட குலதெய்வங்கிறது வேறு, அவர் இஷ்ட தெய்வமாக வராகியை வணங்கி தான் ஒவ்வொரு போர்லையும் போய் முதன்மையாக நின்று அவர் ஜெயிச்சுட்டு வந்தார். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இன்றைக்கி பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ இஷ்ட தெய்வம் வழிபாடு சிறந்ததா குலதெய்வ வழிபாடு சிறந்ததான்னா ரெண்டுமே சிறந்தது தான். ஆனால் இதை விட எல்லா குலதெய்வத்தோட வழிபாடு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால்தான் இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகங்கிறது கிடைக்கும். குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு வெற்றியோ இல்லை நமக்கான நல்லதோ நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது முதன்மையான ஒன்று. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது. என்றைக்கும் குலதெய்வ வழிபாடை மறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது இருக்கணும். இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது நம்ம விருப்பப்பட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்துக்காக நம்ம வேண்டி நம்ம செய்கிற ஒரு விஷயம். இஷ்ட தெய்வ வழிபாடும் சிறந்தது தான். அதில் எதுவும் எதையும் மிஞ்சினது கிடையாது, எதுவும் எதுவும் பின்தங்கியதும் கிடையாது. ரெண்டுமே நம்மளோட இரண்டு கண்கள் மாதிரி தான்.
குலதெய்வ வழிபாடு செஞ்சோம், இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சோம், மாந்திரீக பிரச்சனையும் செய்வின பிரச்சனையும் எங்களுக்கு இன்னமும் தீராம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட கேள்வியா இருக்கு. இதற்கு என்ன
இப்போது நீங்கள் இஷ்ட தெய்வம் வழிபாடு பண்ணுறீங்க, குலதெய்வமும் வழிபாடு பண்ணுறீங்க. இப்படி நாங்கள் ஒவ்வொரு டைம் போய் அமாவாசை பௌர்ணமிக்கு வழிபாடு பண்ணுறோம், இல்லை வருஷத்துக்கு ஒருக்க போய் நான் என்னோடய குலதெய்வத்துக்கு போய் நான் சாமி கும்பிட்டு வரேன், படையல் போட்டு சாமி கும்பிட்டு வரேன். அப்படி இருந்தும் எனக்கு வந்து என்னோடய கஷ்டம் தீரலை, என்னோடய பிரச்சனை தீரலை, நான் மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை மருத்துவ பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை ஒரு துர்மரணம் தன்னோட வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது, அப்போ வேறு கஷ்டமே எனக்கு தீர மாட்டேங்குது, அப்புறம் அது இல்லாமல் ஒரு சில அமானுஷங்கள் தன்னோட வீட்டை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் இன்னும் நிறைய காரணங்கள், ஒவ்வொருத்தரும் அவங்க இருக்கிற இடம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அப்போ நான் குலதெய்வத்தை கும்பிட்டும் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டும் எனக்கான தீர்வு கிடைக்கலையே, அப்போ தெய்வம் எனக்கு வேலை செய்யலையா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் பலருக்கு இருக்குது.
பொய்யா இருக்கா, வேலை செய்யலையா?
இப்போது ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சுக்கணும். ஒரு மாந்திரிக பாதிப்பு, ஒரு செய்வனையோட பாதிப்பு நம்ம ஒருத்தனுக்கு செய்யணும்னா சும்மா எல்லாராலையும் அதை செஞ்சிட முடியாது. சம்மந்தப்பட்டவங்களோட குலதெய்வத்தை கட்டுனா ஒழிய ஒருத்தருக்கு மாந்திரிக பாதிப்புங்கிறது கொடுக்க முடியாது. எப்பேற்பட்டவனாலாக இருந்தாலும் சரி, அந்த அவங்களோட குலதெய்வத்தை, அதுக்கு தான் பலர்கிட்ட நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களோட குலதெய்வத்தை யாருக்கும் சொல்லாதீங்க அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரியான ஒரு சில ஒருத்தருக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு மாந்திரிகம் செய்யணும், பிளாக் மேஜிக்கால் அவங்கள வீழ்த்தணும், இல்லை அவங்கள அழிவு பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்னாக்கா முதல்ல அவங்களோட குலதெய்வம் என்னென்னு தான் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அந்த குலதெய்வத்தை கட்டுனா ஒழிய அவங்கள வந்து மாந்திரிகத்தால் வீழ்த்த முடியாது. இப்போ நான் வந்து ஒருத்தரை வந்து மாந்திரிகத்தால் seivinai பண்ணுறேன், என்கிட்ட ஒருத்தர் வராங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு விஷயத்தை செய்யும் போது முதல்ல வந்து அவங்க அதுக்கு தான் படித்து படித்து சொல்லுவாங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முதல்ல வந்து எதிர்த்து நிற்கிறது யாருன்னு பார்த்தாக்கா அந்த சம்மந்தப்பட்டவனோட குலதெய்வம் தான் வந்து நிற்கும்.
குலதெய்வம்
என்னோட பிள்ளைக்கு, என்னோட குடும்பத்துக்கு நீ எப்படி வந்து மாந்திரிக ரீதியாக பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரியான
இப்போ அதுக்கு ஒரு சில துர்மாந்திரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குலதெய்வத்தை அதை தாஜா பண்ணி அதுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்து அந்த குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. அந்த குலதெய்வத்தை கட்டினா தான் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு மாந்திரிக ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக சில பேர்லாம் டக்குன்னு பார்த்தா நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாங்க. சிலருக்கு வந்து பிரச்சனையே தீராமல் குடும்பத்தில் நல்லா இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா நல்லா ஒன்றா நல்லா அந்யோன்யமாக வாழ்ந்துருப்பாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகளுக்கு அவங்களோட குலதெய்வம் அங்கே வேலை செய்யாமல் போயிடும். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தானே அங்கே இஷ்ட தெய்வமே வேலை செய்யும். அதனால் இந்த ரெண்டு பேருமே அங்கே வேலை செய்யாமல் போயிடுறாங்க. இதுதான் விஷயம். அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தோட கட்டை உடைக்காமல் அவங்களுக்கான நல்லதுங்கிறது அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு தான் வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம பல பேருக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை என்றைக்கும் கைவிடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஆனால் குலதெய்வத்தை வந்து நம்ம எப்பவும் சிறந்த முறையில் படையலிட்டு வழிபாடு செய்கிறது நமக்கு இந்த மாந்திரீகமான பாதிப்பு வராமல் காத்துரும்.
சரிங்க சார், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இப்போ ஒரு சிலருக்கு குலதெய்வம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருக்கு. அதாவது எங்களோட குலதெய்வம் இதுதான் அப்படின்றதே தெரியாமல் இருக்கே. அந்த மாதிரி ஆண்கள், அந்த மாதிரியான மக்களுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி செய்வினைகள் வந்து வைக்கிறாங்க?
இல்லை, குலதெய்வத்தை தெரியாமல் இருக்குங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து அது சும்மா பேச்சு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, திண்டிவனத்துக்கு இங்கேருந்து போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையான ஒரு சிலர் போய், நான் அந்த திண்டிவனத்தில் இந்த இடத்துல போய் பிரியாணி சாப்பிட்டேன், எனக்கு அங்கே நல்லா இருக்குது, இங்கே போனால் இந்த கடையில் இந்த சிக்கன் சூப் நல்லா இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு என்னென்ன சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச ஒருத்தனுக்கு தன்னோட குலதெய்வம் எப்படி தெரியாமல் இருக்கும்? ஒரு பிறப்பிலே ஒரு குழந்தை அனாதையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலைன்னு சொல்லலாம். மற்றபடி குலதெய்வம் தெரியலைன்னு சொல்கிறது அது ஒரு பேருக்காகவோ இல்லை ஒரு அது பெருமைக்காகவோ இங்கே சொல்கிறது. நீ உன்னோட இந்த நீ சாப்பிட்றதுக்கு நீ காட்டுற ஆர்வத்தை உன்னோட குலதெய்வத்தை எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டு.
கண்டிப்பா.
எப்படினாலும் அவங்க சார்ந்து அவங்க குடும்பம் சார்ந்து ஒரு சிலரோட அந்த அவங்க அப்பா அம்மா கூடவோ யாரோ உறவினர் அக்கம் பக்கத்துல யாரோ ஒரு உறவினர்கள் பிறந்திருப்பாங்களே, அந்த அதோட வேறு என்னன்னு கண்டுபிடிச்சாவே குலதெய்வங்கிறது ஈஸியாக தெரிஞ்சு இல்லையா? ஏதோ தாத்தா பாட்டியோ இல்லை சித்தப்பா பெரியப்பாவுக்கோ யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இவங்களோட குடும்பத்தில் அங்க வகிக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் உன்னோட வாழ்க்கைக்கு நீ வாழப்போகிற காலத்துக்கு உன்னோட வாழ்க்கைக்கு ஒரு மாதம் இதுக்காக மெனக்கெட்டு நீ அதுக்கு மெனக்கெட்டு நீ என்னோட குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
கண்டிப்பா.
அதனால் குலதெய்வத்தை மேலே தெரியலேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு ஒரு அது மூடத்தனமான வாதம். அதனால் குலதெய்வம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முற்படுங்க. குலதெய்வம் எனக்கு எதுன்னு தெரியலை, எனக்கு ஒரு சிலர் வந்து நம்ம அதான் சிலர் அனாதையாக கூட இருப்பாங்க, சிலர் வந்து குலதெய்வம் என்னன்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், வராகிய கையில் எடுங்க.
இப்போ இந்த குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இல்லை குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கண்டிப்பாக நான் அதுக்கு உண்டான விளக்கமாக சொன்னேன். குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் வராகிய கையில் எடுத்து நீங்கள் கும்பிடுங்க, உங்களுக்கு யார் குலதெய்வம் அப்படிங்கிறத காட்டி கொடுப்பான். அதுக்கான உண்டான அது எல்லாத்தையுமே நம்ம உடனே வந்து இதுலேயே நம்ம சொல்லிட முடியாது. அதுக்கு உண்டான ஒரு சில பூஜை புனஸ்காரங்களுக்கு உட்கார வச்சு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது எங்கே அவங்களோட kulatheivam இருக்குங்கிறத காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள்லாம் பூஜை முறைகளை நம்ம செஞ்சு கொடுப்போம்.
இப்போ kulatheivam கோயிலில் வந்து பரிகாரங்கள்லாம் அதாவது வேண்டியிருப்பாங்க. நான் வந்து இந்த ஒரு காரியம் நடந்துச்சு அப்படின்னா நான் ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், இல்லைன்னா வந்து மொட்டை போடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வேண்டியிருப்பாங்க. அதை வந்து ஒரு சில காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து மறந்துடுறாங்க. இந்த மாதிரி மறந்துட்டா அதனால மக்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, அது சரியான கேள்வி தான். இப்போ என்னென்னா வந்து தன்னோட காரியம் நடக்கிறதுக்காண்டி இப்போ என்கிட்டயே வரும்போது என்ன சொல்லுவாங்க, சாமி எனக்கு இந்த காரியம் நடந்துருச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் நான் செய்கிறேன், இல்லை நீங்கள் வராய்க்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது மாதிரி பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அது போக இதே மாதிரி குலதெய்வ கோயில்லையும் எனக்கு இந்த காரியம் நடந்தாக்கா நான் இந்த விஷயத்தை நான் செய்கிறேன், உனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தரேன் அப்படிங்கிற மாதிரி பலரும் அது தன்னோட அந்த கஷ்ட காலத்தில் இது எல்லாருமே கொடுக்குற வாக்குறுதி. நான் இப்போ என்கிட்ட வந்துட்டு நான் அவங்ககிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வாக்குறுதி கொடுக்காதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க, என்னால் முடிந்ததை செய்கிறேன்னு சொல்லிட்டா பரவாயில்ல.
ம் ம்
இப்போது என்கிட்டயே பார்த்தா பல பேர் சொல்லியிருப்பாங்க, சாமி நான் அந்த கோயில் கட்டுறதுக்கு அந்த இது பண்ணுறேன், நான் சிலைக்கு இது பண்ணுறேன், இல்லை நான் இவ்வளோ இந்தந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி குலதெய்வத்துக்கு அவங்க வேண்டி வச்சுட்டு நான் சொல்லும் போது ஒரு 11 ரூபா மட்டும்தான் காணிக்கை எடுத்து வைக்க சொல்லுவேன். இவங்க என்னென்னா அவங்களோட தேவைக்கு நான் கோயில் கட்டுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இவங்களோட காரியம் முடிஞ்சோன்னே, இன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்கள் மனதிலையும் தன்னோட காரியம் முடிஞ்சோடனே குலதெய்வத்தை மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கொடுத்த வாக்குறுதி மற்றவங்க, இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, அவன் திருப்பி கொடுக்கலைன்னா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அதே போல் தானே நீங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அவள் தன்னோட குழந்தைக்கு என்ன உண்டானதோ அதை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் சொன்ன வாக்கை நீங்கள் தானே தவறுறீங்க.
கண்டிப்பா.
அப்போது குலதெய்வத்துக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை நீங்கள் செய்யலை, கொடுத்த அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக இடர்பாடுகளும் சிக்கல்களும் வரத்தான் செய்யும். அவங்களுக்கு கஷ்டங்கள் இடர்பாடுகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இதை வந்து மாற்றவே முடியாது.
இதை எப்படி சரி பண்ணலாம்?
அப்போ நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. செய்யாமல் கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது.
இப்போ ஏன்னா காலப்போக்கில் வந்து மக்கள் மறந்துடுறாங்க இல்லையா?
இல்லை, அதுதான் அது வந்து என்னென்னா வந்து நமக்கு நம்மளோட காரியம் முடிஞ்சிட்டாக்கா சரி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நான் பலதை பார்த்துட்டேன். இந்த மாதிரி நம்ம வாக்குறுதி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வந்து நிற்பாங்க. நான் இந்த மாதிரி வந்து நிற்கிறவங்க, நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி நீங்கள் போய் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி தான் அனுப்புறது. இதை நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அந்த வேண்டுதலை சரியாக செய்யுங்க, அது போதும். அது 1 ரூபாய் காணிக்கையாக இருந்தாலும் 1 கோடி ரூபாய் காணிக்கையாக இருந்தாலும் அதை நீங்கள் வேண்டுன மாதிரி அதை நீங்கள் செய்யுங்க,
சரிவர செய்து முடிச்சால் நம்ம இப்போ அந்த பாதிப்புல இருந்து மீண்டும்.
அதுக்குண்டான பலன் கிடைக்கும்.
ஓகே. இப்போ மாந்திரீகத்தாலையும் செய்வினையாலையும் ஒருவர் பாதிக்கப்பட்டு வெளியே வராம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது இஷ்ட தெய்வத்தை வழிபட்டும் வெளியில வர முடியல, குலதெய்வத்தை வழிபட்டும் வெளியில வர முடியல அப்படின்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ ஒருத்தர் மாந்திரிகத்தால் பாதிக்கப்படுறானாவே அதுக்கு முதல் காரணம் என்னென்னா போட்டி பொறாமை, இல்லை நம்ம அக்கம் பக்கத்தில் சம்பாதிச்சுக்கிற பிரச்சனை, இந்த குடும்ப தகராறாலேயோ இல்லை மற்ற நம்ம செய்கிற துரோகத்தாலேயோ செய்வினையால் மாட்டிக்கிறான். இந்த செய்வினையால் மாட்டிக்கிறான்னா அதுக்கு குலதெய்வம் கட்டுப்பட்டிருந்தா தான் இந்த செய்வினையால் மாட்ட முடியும். பலரும் இப்போ பல பக்கம் போயிட்டு நான் இங்கே போனேன் இங்கே போனேன் எனக்கு சரியாகலைன்னு சொல்லிட்டு சிலர் புலம்பிகிட்டே இங்கே வருவாங்க. இப்போது எங்கே போய் சரியாகலைனாலும் எவ்வளோ என்ன என்ன மாதிரியான ஒரு மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் என் இடத்துக்கு வா, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சேர்த்து தான் அன்றைக்கே அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். நான் சொல்கிற வழிபாட்டு முறை வழிமுறைகளை பின்பற்ற மாதிரி இருக்கும். வராகி இப்போ நான் ஒரு வராகி உபாசகன். வராகி மூலியமாக தான் உங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனைக்கு நான் தீர்வை தரேன். வராகி நம்பி வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஆணி வேறு முதற்கொண்டு பிடுங்கி எறிஞ்சு உங்களோட மாந்திரிக பிரச்சனை நான் சவால் விட்டு சொல்லுவேன். இப்போ வர்றவங்களுக்கு உன்னோட தலைமுடியோ காலடி மண்ணோ உன்னோட ட்ரெஸ்ஸோ சம்மந்தப்பட்ட எதிரிக்கே நீ கொண்டு போய், இவன் தான் எனக்கு seivinai செஞ்சான்னா அவன் கையில நீ கொண்டே கொடுத்து உன்னால் முடிஞ்சால் நீ செஞ்சு பாரு அப்படின்னு நான் சவாலே விடுவேன். அந்த அளவுக்கு அவன், ஏன்னா அவன் செய்யணும்னு நினச்சா கூட அவன் செய்ய முடியாது. இல்லைன்னா அவனுக்கு அடி விழுகும், அந்த எதிரிங்கிறவனுக்கு அடி விழுகும். இப்போ அந்த மாதிரி அதாவது வித்தை தெரிஞ்சவர்கள்ட்ட நீங்கள் போய் உங்களோட மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த seivinai பிரச்சனையை வந்து தீர்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு எல்லார்கிட்ட நான் போனேன் சரியில்லை சரியில்லைன்னா எங்கே யாரை நம்ம செலக்ட் பண்ணுறோம், நம்ம கரெக்டான ஆளுக்கிட்ட போனோமா, நம்ம கரெக்டான நபரை நம்ம சந்தித்தோமா, சரியான மாந்திரிகரை சந்தித்தோமா, நமக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அப்போ சரியான மாந்திரிகரை சந்திச்சு அதுக்கு உண்டான தீர்வு தேடினா ஒழிய உங்களுக்கு அந்த விமோசனம் கிடைக்காது.
பிரச்சனையிலேருந்து வெளியில வரலாம்.
அதனால் தேடி வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ சவால் விட்டு என்னால் தீர்த்து தர முடியும்.
மக்கள் மனதில் இருந்த பல கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமாக தெளிவாக விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.
ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி மூலிகைமை பரிகாரம் நன்மைக்கு மட்டும் வாருங்கள். குலதெய்வம் vasiyam, அஷ்டலட்சுமி vasiyam, தொழில் vasiyam, கல்வி vasiyam, திருமண vasiyam, கணவன் மனைவி vasiyam, மாமியார் மாமனார் vasiyam, பணம் vasiya mai, ராஜ vasiya mai, தொடு vasiya mai, முகம் vasiya mai, கணவன் மனைவி ஈடு மருந்து, பிரிந்தவர் ஒன்று சேர, தகாத உறவை பிரித்தல், படிக்கும்போது தவறான காதலை பிரித்தல், pillisooniyam, ஏவல் பேய் பிசாசு விரட்ட, செல்வத்தை அள்ளித்தரும் தனதா யட்சினி குடுவை, செல்வ கணபதி வசிய குடுவை, ஸ்வர்ணா ஆகார்ஷனா பைரவர் குடுவை, குபேர வசிய குடுவைன்னு அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு மாந்திரீக பயிற்சி சொல்லித்தரப்படும். மாந்திரீகம் செய்பவர்கள், குறி சொல்லுபவர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கு மலிவு விலையில் மை மூலிகை கிடைக்கும். கொரியர் மூலம் பார்சல் அனுப்பி வைக்கப்படும். தொடர்புக்கு திருப்பத்தூர் மாவட்டம் கலெக்டர் ஆபீஸ் அருகில், எஸ்டி கொரியர் அருகில் ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். குருஜி வேலுச்சாமி. தொடர்புக்கு 8883010701 and 8825535003, 8438555855. ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். புதிய மாணவர்களுக்கான அடிப்படை கணபதி மாந்திரீக பயிற்சி வருகின்ற 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பயிற்சி நடைபெறும். பயிற்சியில் கணபதி பூஜை முறைகள் மற்றும் சில அனுபவங்கள் புதிய மாற்றத்துடன் பயிற்சி நடைபெறும். கணபதி வசியமை நேரடியாக செய்து காட்டுதல், மூலிகை நேரடியாக சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டும் முறை, கணபதி வைத்து திருமணம் தடையை விலக்கி திருமணம் vasiyam செய்து காட்டுதல், கணபதி வைத்து கணவன் மனைவி vasiyam செய்வது எப்படி என்று சொல்லித்தரப்படும். கணபதி வைத்து எதிரிகளை vasiyam செய்தல், கணபதி வைத்து தொழில் vasiyam செய்து காட்டுதல், கணபதி வைத்து குலதெய்வம் vasiyam செய்து காட்டுதல், கணபதி வைத்து கண் திருஷ்டி விரட்டல், கணபதி வைத்து pillisooniyam ஏவல் விரட்டுதல், கணபதி வைத்து கல்வி vasiyam செய்து காட்டப்படும். உயர் பதவி பெற எந்திரம் பூஜை முறை, வாகன விபத்து தடுக்க பூஜை மூலிகை முறை, இதுவரை பயிற்சியில் சொல்லாத விஷயங்களை பயிற்சியில் புதிய மாற்றத்துடன் சொல்லித்தரப்படும். இன்னும் பல பயிற்சிகள் சொல்லித்தரப்படும். ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். மாந்திரீகத்தில் சாதிக்கணும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும் பதிவு செய்ய வேண்டும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும். கணபதி vasiyam செய்யும் மூலிகை குடுவை, கணபதி வசிய தீட்சை, கணபதி vasiya mai, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி vasiyam செய்யும் முறை மற்றும் மாந்திரிக புத்தகம் கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த 7 பொருட்கள் கிடைக்கும். பயிற்சி கட்டணம் ரூபாய் 5001 மட்டும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பயிற்சியின் போது தேநீர், மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ளவும். ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி, கே வேலுச்சாமி, திருப்பத்தூர் புதிய மாவட்டம், ஜலகாம்பரை நீர்வீழ்ச்சி, ஜடையனூர் கிராமம், ரத்த கணபதி குருகுலம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.